வணக்கம் எல்லாருக்கும், நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி vlogல நம்ம வந்து வீகன் ஆம்லெட் பற்றி பார்க்குறோம். ஸோ அதுக்கு தேவையான ஒரு கப்பு பாசிப்பருப்பை ஒரு 6 மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டு, அப்புறம் அதில் தோல் சீவின இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, அதோட முதல்ல வதக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பெல் பெப்பர், கேரட் கிரேட் பண்ணது, அதோட கொத்தமல்லி வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு. முதல்ல இதை வந்து இதில் மிக்சியில் போட்டு ஜாரில் போட்டு எடுத்துக்குவோம். அப்புறம் இதெல்லாம் சாட்டே பண்ணி எடுத்துக்குவோம். இந்த ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்கிறதுனால சின்ன சுட்டி அவங்க டச் பண்ண மாட்டாங்க. இது தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டுருவோம். அதோட இதோ நமக்கு பாசிப்பருப்பு நல்லா அரைச்சாச்சு. ஒன்று ரெண்டு இந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நவராத்திரி காலத்தில் பிரசாதம் மாதிரி கூட கொடுப்பாங்க. ஸோ அதனால் அப்படியே சேர்த்துக்க வேண்டியதான். பட்டர் கொஞ்சம் எடுத்து அது ஸ்டார்ட் அப்க்கு போட்டுட்டு நம்ம இப்போ ஒன்று ஒன்றா சாட்டே பண்ண ஆரம்பிச்சிடுவோம். உளுத்தம்பருப்பு, ஜீரகம், சோம்பு கொஞ்சம் இருந்துச்சுன்னா அதையுமே கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிரைட்டாக சூப்பராக சேர்த்துக்கிட்டு அப்படியே மஞ்சள் தூளையும் சேர்த்துட்டு ரெடி பண்ணிவிடுவோம். சூப்பராக வதங்கிடுச்சு. அது மேலே நம்ம இதை ஊற்றிடுவோம். ஒரு பக்கம் ஓரளவு குக் ஆன மாதிரி இருக்குது. இப்போ அப்படியே திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் வேக விடுவோம். இப்போ ஒரு பேன்லேருந்து அதை ஃபோர் குவார்ட்டர்ஸாக கட் பண்ணிட்டு ரெண்டை வந்து தோசைக்கல்லையும் ஈக்குவலாக வச்சு நெய் விட்டு கார்னிஷ் பண்ணி இன்னும் செமி ரோஸ்ட் ஆனதை எடுத்துட வேண்டியதான். ஒரு குவார்ட்டர் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.